அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முகமது கசாலி காயில்பட்டினத்திலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ ஜும்மா தொழுகைக்கு பெண்கள் வந்து சென்று அந்த சூறாவெல்லாம் மனனம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. அது மாதிரி ஜும்மா தொழுகைக்கு விதிவிலக்கு பெற்றவர்கள் வந்து நான்கு நபர்கள், பருவ வயதை அடையாதவர்கள், பெண்கள், நோயாளி, பயணி அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நாலு பேர் விதிவிலக்கு பெற்றவர்கள் வருத. இது சம்மந்தமாக எனக்கு விளக்கம் தாருங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஜும்மா தொழுகை வந்து யாருக்கு கடமை இல்லை அப்படின்டா, பருவ வயது அடையாதவர்களுக்கு கடமை இல்லை, பெண்களுக்கு கடமை இல்லை, நோயாளி, பயணி, அதுபோக அடிமை அவர்களுக்கு என்ன இல்லை, கடமை இல்லை. அப்போ இவர்களுக்கு கடமை தான் இல்லையே ஒழிய, ஆனால் செய்யலாமான்னா செய்யலாம், தொழுகலாமாண்டா தொழுகலாம். கட்டாயமாக போகணும்னா போக வேண்டியதில்லை. விரும்பி போவார்களே ஆனால் தடுக்கக்கூடாது, தடுக்க முடியாது. இப்போ வந்து பிரயாணத்தில் இருக்கிறாங்க, போகிறாங்க, பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு ஜும்மா தொழுகை நடக்குது, தாராளமாக என்ன செய்யலாம், போய் ஜும்மா தொழுதுடலாம். நோயாளியாக இருக்கிறாங்க, அவர்களுக்கு பள்ளிவாசலுக்கு போய் ஏழும் ஜும்மா தொழுகை ஏழும் என்று அவங்க போனாங்கன்னா தொழுது கொள்ளலாம். போக இயலவில்லை என்றால் வீட்டில் லுகர தொழுதுறேன்னு போக முடியும் என்றால் தாராளமாக என்ன செய்யலாம், போகலாம். அது மாதிரி பெண்கள், பெண்களுக்கு வந்து பள்ளிவாசலில் தொழுகிறதா முதல்ல கடமை இல்லை. அப்போ அவங்க வீட்டில் தொழுகிறதான் சிறந்தது. பள்ளிவாசலில் போய் தொழுக விரும்புவார்களே ஆனால் தாராளமாக தொழுகலாம். ஜும்மா பெண்கள் பள்ளிவாசலில் போய் தொழுகணும்னு கடமையா அப்படின்னா கடமை இல்லை. ஜும்மா தொழுதாகணும், ரெண்டரை கை தொழுதாகணும்னு கடமையான கடமை இல்லை. அவர்கள் விரும்பி தொழுவார்களே ஆனால் தொழுது கொள்ளலாம் அப்படிங்கிறதான் அந்த செய்தி சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத என்ன செய்ய விளங்கிக் கொள்ளணும்.